Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் economics question and answers தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான correct answer B R Gavai. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார்? விடை மகாத்மா காந்தியடிகள். பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர்? விடை ஆடம் ஸ்மித். நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலின் ஆசிரியர்? விடை ஆடம் ஸ்மித். வருமான வரி என்பது டேஸ். விடை நேர்முக வரி. பின்வருவனவற்றில் எது மறைமுக வரி அல்ல? விடை சொத்து வரி. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை வி கிருஷ்ணமூர்த்தி. கூற்று ஒன்று, நிதி ஆயோக் என்பது பழமையான திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்ட குழுவாகும். கூற்று இரண்டு, நிதி ஆயோக் அடிப்படையில் ஒரு மதியுரையக குழுவாகும். ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து நிதி ஆயோக் செயல்படுகிறது. விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் டேஸ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. விடை சமஸ்கிருதம். ரூபியா என அழைக்கப்பட்ட நூற்றி எழுபத்தெட்டு கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர்? விடை ஷெர்ஷா சூரி. பொருத்துக. விடை இரண்டு மூன்று ஒன்று நான்கு. கரோலினா தங்கம், ஏஞ்சலினா வெள்ளி, கப்ரூன் செம்பு, டின்னி வெண்கலம். இந்திய ரூபாய் குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டது? விடை உதயகுமார். இந்திய அரசால் இந்திய ரூபாய் குறியீடு அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு பதினைந்து ஜூலை இரண்டாயிரத்தி பத்து. எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என கூறியவர்? விடை வாக்கர்.
இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ரூபாய் ஐநூறு மற்றும் ரூபாய் ஆயிரம் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு. நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுத்துதல் தடுப்புச் சட்டம். விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. An Uncertain Glory என்ற புத்தகத்தை எழுதியவர்? விடை அமர்த்தியா சென். எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்? விடை ஃபெரோஸ் ஷா துக்ளக். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? விடை மும்பை. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரையின் ஆசிரியர்? விடை பி ஆர் அம்பேத்கர். தவறான இணையை கண்டறிக. விடை நான்கு டி. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி, எஃகு நகரம் சேலம், பின்னலாடைகளின் நகரம் திருப்பூர், ஏசியாவின் டெட்ராய்ட் சென்னை. மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் டேஸ் எனப்படுகிறது. விடை பெரும் பிரிவினை வருடம். கலப்பு பொருளாதாரம் என்பது டேஸ். விடை பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது. மக்கள் தொகை அடர்த்தி என்பது டேஸ். விடை மக்கள் தொகை டிவைடர் குறிப்பிட்ட நில அளவு. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? விடை எம் எஸ் சுவாமிநாதன். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி சட்டம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை ஒன்று ஜூலை இரண்டாயிரத்தி பதினேழு. முத்ரா வங்கி அமல்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் பயன்படுத்தப்படுகிறது? விடை நெல்.
முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த திட்ட மாதிரியை அடிப்படையாக கொண்டது? விடை ஹாரட் டோமர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. விடை மஹலனோபிஸ். நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? விடை பிரதம மந்திரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய நாடு? விடை பிரான்ஸ். பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை அரவிந்த் பனகாரியா. நபார்டு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. ஜமீன்தாரி முறையை தொடங்கியவர் யார்? விடை காரன்வாலிஸ் பிரபு. ஆபரேஷன் ஃப்ளட் எனும் வார்த்தை இதனுடன் தொடர்புடையது. விடை வெள்ளை புரட்சி. ஆபரேஷன் ஃப்ளட் என்பது பால் உற்பத்தியுடன் தொடர்புடையது. முதலாவது தொழில் கொள்கை தீர்மானம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இந்தியாவில் அதிகளவு மறைமுக வேலையின்மை நிலவும் துறை எது? விடை வேளாண்மை. இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் டேஸை அறிமுகப்படுத்தியது. விடை புதிய பொருளாதார கொள்கை. இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? விடை தாதாபாய் நவ்ரோஜி. சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நண்பர்களுக்கான கேள்வி: உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.